வணக்கம் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம், அதாவது கல்யாணம், பிறந்தநாள் பார்ட்டி, இந்த மாதிரி ஒரு விசேஷம் வருது அப்படின்னா, இந்த இதுக்கு வந்து பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த paper plates, cups, carry bags இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு சிரமமான ஒரு வேலையா இருக்கும். ஸோ இதெல்லாமே தேடி தேடி ஒவ்வொரு இடத்துல நம்ம வாங்க வேண்டிய விஷயம் இருக்கும். ஸோ இன்னைக்கு அதை பத்தின ஒரு வீடியோ தானே பார்க்க போறோம். உங்க வீட்டில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான கல்யாணம், இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான இந்த பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல, அதுவும் ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கிறதுக்கான ஒரு நிறுவனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அது என்ன நிறுவனம், அது எங்க எங்க இருக்கு, அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமா நீங்க நம்ம சேனலுக்கு விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நேயர்களே, நாம நிகழ்ச்சிக்கு போகலாம். நேயர்களே, உங்க வீட்டில் நடக்கக்கூடிய திருமணம், பிறந்தநாள் விழாக்கள், இந்த மாதிரியான விழாக்களுக்கு நீங்க வந்து பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணும்போது இந்த பேப்பர் பிளேட்ஸ், நம்ம வந்து டேபிள் ரூல்ஸ், அப்புறம் கவர்ஸ், இதெல்லாமே வந்து கலெக்ட் பண்றதுக்காக ரொம்பவே சிரமப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல நம்ம தேடி தேடி கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலை இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான வேலை எதுவுமே இல்லை. உங்களுக்கு ஒரே இடத்துல நீங்க எல்லாமே, அதுவும் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல இந்த பொருட்கள் எல்லாமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ Nagercoil டென்னிசன் ரோட் பகுதியில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய Sun Paper Bags and Traders நிறுவனத்துல தான் இந்த எல்லா பொருட்களும் நீங்க வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல ஒரே இடத்துல வாங்கிக்கிறதுக்கான ஒரு நிறுவனமா இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நிறுவனத்தை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ இந்த Sun Paper Bags and Traders நிறுவனத்தில் பார்த்தாச்சுன்னா இந்த paper plates, cups, paper covers, carry bags இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி இவங்களே சேல் பண்றாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு இவங்க வந்து ஒரு மொத்த விற்பனை விலை நிறுவனமாக இதை வந்து வச்சிருக்காங்க. ஸோ உங்க விசேஷங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டூர் போறீங்க அப்படின்னா உங்கள் டூருக்கு தேவையான இந்த பேப்பர் பிளேட்ஸு, கப்ஸு, அந்த பாக்கு மர தட்டையிலான பிளேட்ஸ் இது எல்லாமே வந்து அவங்க வந்து சேல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கரிஸ், டீ ஷாப்ஸ் இவங்களுக்கெல்லாம் தேவையான அந்த அலுமினியம் கப்பு இதெல்லாமே அவங்க வந்து சேல் பண்றாங்க. அதாவது மெடிக்கல் ஸ்டோருக்கு தேவையான அந்த மெடிசன் கவர்ஸ் இவங்க வந்து இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்றாங்க. ஸோ அதனால மெடிக்கல் ஸ்டோர்ஸ்க்கு எல்லாருக்குமே இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ்ல நீங்க உங்களுக்கு எவ்வளோ கவர்ஸ் தேவையோ அந்த கவர்ஸ் வந்து நீங்க வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க பண்டில் பண்டிலாக இங்கே வந்து கவர்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த பேப்பர் கவர்ஸ் எல்லாமே இங்கே வந்து வெயிட்டை பேஸ் பண்ணி தான் ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது பேப்பர் கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெர் கேஜி வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து கிடைக்கிது உங்களுக்கு.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ண போறீங்க, ஒரு கிஃப்ட் கொடுக்க போறீங்க, அதாவது நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சிருக்கீங்க, உங்க நிறுவனத்தில் உங்க வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த ப்ரெசன்டேஷன் கவர்ஸ் வந்து நீங்கள் வந்து கஸ்டமைஸ்டாக உங்க கம்பெனியோட பேரை பிரிண்டிங் பண்ணி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைசஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கவர்ஸ் வந்து இவங்க வந்து வச்சிருக்காங்க.
ஒரு மொபைல் ஷாப்புக்கு தேவையான எல்லா கவர்ஸும் இவங்க வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு மொபைல் ஷாப் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா மொபைல் பாக்ஸ், மொபைல் பவுச்சஸ் இதெல்லாம் வைக்கிற மாதிரியான ஒரு கவர்ஸ் வந்து பேப்பர் கவர்ஸ்ல நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது வந்து ஜூட் பேக்ஸாகவும் இந்த பேப்பர் இந்த கவர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் கஸ்டமைஸ்டாக உங்கள் நேமை வந்து பிரிண்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதாவது உங்கள் நிறுவனங்களுடைய பேரை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிஃப்ட் ஐட்டம் வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இந்த லேடிஸுக்கு ரொம்பவே பிடிச்ச அந்த லேடிஸ் ஹேண்ட் பேக்ஸ். இது வந்து பார்த்தாச்சுன்னா ஜூட் ஹேண்ட் பேக்ஸ் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பல சைசஸில் வெரைட்டிஸான டிசைன்ஸில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸில் இந்த லேடிஸ் ஜூட் ஹேண்ட் பேக்ஸ் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி உங்கள் கம்பெனியோட பேரை வந்து பிரிண்ட் பண்ணி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா உங்கள் கஸ்டமர்ஸ் ரொம்பவே ஹாப்பி ஆவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கிஃப்ட் ஐட்டமாக இது வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம Sun Paper Bags and Traders நிறுவனத்தில் இந்த மசாலா பொருட்கள், ketchup, sauce, vinegars, noodles, pickles, water cans இந்த மாதிரியான ஃபுட் ப்ராடக்ட்ஸை வந்து சேல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த ஒரு கேட்டரிங் கம்பெனி அல்லது ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இந்த மாதிரி ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நீங்கள் வந்து இந்த Sun Paper Bags and Traders நிறுவனத்தில் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் தேவையான பிளேட்ஸு, கப்ஸு, பேப்பர் ரோல்ஸ், அதாவது அந்த டேபிளில் வைக்கக்கூடிய அந்த பேப்பர் ரோல்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபுட்டு ச சப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தேவையான உங்களுக்கு அந்த கெச்சப்ஸ், வினிகர்ஸ், சாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கேயே கிடைக்குது. நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். இந்த கம்பெனியோட அட்ரஸ், ஃபோன் நம்பர்ஸ், டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ மறக்காம இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.